பாண்டியன் வீட்டுக்கு மஞ்ச பைய தூக்கிட்டு புரோக்கர் ஒருத்தர் வர்றாரு. உடனே பாண்டியன் கேட்குறாரு, யாருங்க நீங்கள், எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, உடனே கிச்சனில் இருந்து அப்படியே தன்னோட முந்தானையால் கையை தொடச்சிட்டே கோமதி வர்றாங்க. நான் தாங்க வர சொன்னேன், இவர் நல்ல புரோக்கரு, இவர் நல்ல நல்ல பொண்ணுங்களா பக்கத்து ஊரில் எங்காவது இருந்தால் நம்ம சரவணனுக்கு பார்த்து சீக்கிரமாக ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பாகியத்துக்கும் அவள் புருஷன் மாணிக்கம் நம்மளை ஏமாற்றிட்டு இத்தனை நாளாக நம்ம வீட்டில் நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தா பாருங்க அந்த மயில், அவளுக்கும் நம்ம யார், நாம் ஒன்றும் இழிச்சுவாயங்க இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு வேண்டிதாங்க பொண்ணுங்களோட ஃபோட்டோவும் ஜாதகமும் இருந்தால் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் சொல்கிறாங்க. உடனே பாண்டியன், என்ன கோமதி, உறுதியா இனிமேல் நம்ம வீட்டுக்கு மயில் வரமாட்டா, வேண்டான்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்ல, உடனே சரவணன் சொல்கிறாரு, அப்பா அதுதான் கோர்ட்லேயே விவாகரத்து கொடுத்துட்டாங்கல்லப்பா அப்படின்னு சொல்ல, இது எப்படா நடந்துச்சு அப்படின்னு பாண்டியனு கேட்குறாரு. அப்பா நான் சொல்கிறதுக்கு மறக்கலை, இருந்தாலும் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் வேதனைப்படுவீங்கன்னு சொல்லிதான்ப்பா நாங்கள் எல்லாருமா மறைச்சிட்டோம். ஆமாம்ப்பா, நானும் கதிரும் அதுக்கப்புறம் செந்திலும் போனோம் இல்லைப்பா 2 நாளைக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு, அது என்னோடய விவாகரத்து கேஸ் சம்மந்தமான விஷயத்துக்காக தான்ப்பா வர சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கே விவாகரத்தெல்லாம் 2 பேர்த்துக்கு இடையில உறுதி பண்ணி எனக்கும் அவளுக்கும் இனிமேல் எந்த ஒட்டு உறவும் கிடையாதுன்னு சொல்லி அந்த விவாகரத்து காப்பியவே என்கிட்ட கொடுத்து விட்டுட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாரு. உடனே கோமதியோ, ஆமாங்க ஆமாம், நம்ம புள்ள சரவணன் உறுதியாக அவள் வேண்டவே வேண்டான்னு ஒத்த காலில் நிற்கிறான், அதுதான் கரெக்டான முடிவு, அதுதான் கையோட சூட்டோட சூடாக சரவணனுக்கு ரெண்டாம் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா தாங்க அவனுக்கு நம்ம பண்ணின பாவத்திலிருந்து என் மனசு கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வரும் அப்படின்னு கோமதியும் சொல்கிறாங்க. உடனே பாண்டியனும், என்ன சரவணா, நம்ம அடுத்தது இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம்ல அப்படின்னு சொல்ல, உடனே சரவணனும், அப்பா அது உங்களோட விருப்பம்ப்பா, நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சா வைங்க, ஆனால் வைக்காட்டியும் நான் கவலைப்பட போகிறது கிடையாது. ஆனால் ஒன்றுப்பா, அந்த ஏமாத்துக்கார குடும்பத்தில் மறுபடியும் ஐயோ நினச்சே பார்க்க முடியலப்பா, இந்த வீட்டுக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு சரவணன், சரிப்பா நான் கடைக்கு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, உடனே கோமதி, என்னங்க சரவணன் தான் கல்யாணம் பண்ணி வச்சாலும் சந்தோஷம், பண்ணி வைக்காட்டியும் உங்கள் விருப்பம்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, இதுக்கு மேலே பெத்தவங்களா நம்ம உடனடியாக வேற பொண்ணை பார்த்து தான் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அங்கே கதிர், ராஜி, செந்தில்னு எல்லாருமே நின்றுட்டு இருக்கும் பொழுது மீனா சொல்கிறாங்க, மாமா அதுதான் சரவண மாமாவே மயிலக்கா திரும்பவும் உடனே இங்கே இந்த வீட்டுக்கு ஆகவே ஆகாதுன்னு சொல்கிறாங்கல்ல, இனி உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை பண்ணுங்க மாமா, தைரியமாக பண்ணுங்க, மனசை போட்டு குழப்பிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவோ. உடனே பாண்டியனும், சரிங்க புரோக்கரே, இதுதான் எங்கள் புள்ள சரவணன் இப்போ பேசிட்டு போனான்ல பார்த்துட்டீங்கல்ல, அவனோட ஃபோட்டோ இதுதான், இதுதான் அவனோட ஜாதகமும், இதையும் வச்சுக்கோங்க, நல்ல பொண்ணா ரெண்டாவது கல்யாணம், அதாவது அந்த பொண்ணுக்கும் முன்னாடி கல்யாணம் ஆகி விவாகரத்தாகி இருந்தால் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும், ஏன்னா இவனும் விவாகரத்தானவன், ரெண்டு பேருக்கும் ஒத்து போய்க்கும் எந்த பிரச்சனையும் எதிர்காலத்தில் வராது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனும் சொல்கிறாரு புரோக்கர் கிட்ட. உடனே புரோக்கரும் அதனால் என்னங்க, அம்சமான பொண்ணாக பார்த்து பிடிச்சிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. அதே சமயம் அங்கே மாணிக்கம் சுடருக்கு மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக வர சொல்லி இருக்காங்க. என்னது என்னையா, ஒரு பிள்ளைய வீட்டில் இப்படி விவாகரத்து வாங்கிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு இன்னொரு பிள்ளைக்கு இப்படியே உடனடியாக அவசரமாக நீ கல்யாணம் பண்ணணும்னு வர சொல்லியிருக்க, நீ என்ன சம்பாதிச்சு பணம் காசு வச்சிருக்கியா, நகை நட்டு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாக்கியம் திட்டிக்கிட்டு இருக்காங்க மாணிக்கத்தை. உடனே மாணிக்கமும் இல்லை பாக்கியம், ஒரு நல்ல இடத்து மாப்பிள்ளை, எந்த சொத்து சுகம் நகை நட்டு எதுவுமே வேண்டாம், நல்ல பிள்ளையா இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்கன்னு டீ கடையில் இந்த புரோக்கர் அண்ணனை பார்த்து பேசினேன். அவர் தான் உங்கள் பிள்ளைய வேணா பேசி பார்க்கலாமான்னு சொல்லி கேட்டார். சரி வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல உடனே மண்டையில் இடிக்கிறாங்க மாணிக்கத்தோட மண்டையில் பாக்கியம். யோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? என்னையா என்னதான் வேண்டான்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் கட்டிக்கிட்டு போனதுக்கப்புறம் அதை கொடு இதை கொடுன்னு நம்ம பிள்ளைய பிடிச்சி கொடுமைப்படுத்தினா பார்த்தீங்கள, ஏற்கனவே ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்து எத்தனை சின்னப்பட்டு இப்போ அவளை கூட்டிகிட்டு வந்து நம்ம இங்கே வச்சுட்டு கண் கலங்கிட்டு இருக்கோம், அதுக்குள்ளே இன்னொரு பிள்ளைக்கு என்னையா அவசரம் அப்படின்னு சொல்ல உடனே அங்கே புரோக்கர், என்னங்கம்மா நீங்கள் பேசுகிறது என் காதில் விழுந்துருச்சு, பயந்துக்க வேண்டாம், வாங்க ரெண்டு பேருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிட்றாரு வெளியில் வீட்டுக்குள்ளே. உடனே பாக்கியமோ, ஆ என்னங்க புரோக்கரே, உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சா கமிஷன் கிடைக்குன்னு பைய தூக்கிட்டு வந்துடுவீங்க, ஆனால் எங்கள் பிள்ளைங்க அங்கே போய் சந்தோஷமாக வாழ வேண்டாமா? இப்படித்தான் ஒருத்தர் பேச்சை கேட்டு அது என்னமோ மேட்ரிமணின்னு சொன்னாங்க, அங்கே போய் பதிவு பண்ணி வச்சு கடைசியில் என் புள்ள வாழ்க்கை இப்படி நாசமாக போனது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மயிலை கூப்பிட்டு காமிக்கிறாங்க புரோக்கர் முன்னாடி அங்கே பாக்கியமும். உடனே புரோக்கர் சொல்கிறாரு, சரிம்மா அதுதானே உங்கள் சின்ன பொண்ணு, அந்த பிள்ளைக்கு அருமையான மாப்பிள்ளை இந்தாங்க, அதுதான் மாணிக்கண்ணங்கிட்ட டீ கடையில் சொன்னல, நல்ல சௌரியமான இடம், படித்து கை நிறைய சம்பாதிக்கிற மாப்பிள்ளை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர் ஃபோட்டோவை எடுக்கிறப்ப திடீர்னு அதுக்குள்ளேருந்து சரவணனோட ஃபோட்டோவும் தவறி கீழே விழுந்துருது.
கை
அதை பார்த்துட்டு பாக்கியம் கேட்குறாங்க, இது என்ன, இது யாரோட ஃபோட்டோ, எந்த ஊர் அப்படின்னு சொல்ல உடனே புரோக்கர் சொல்கிறாரு, இதை ஏம்மா நேற்று தான் நாங்கள் போய் வாங்கிட்டு வந்தோம், இந்த பையனுக்கு ரெண்டாம் கல்யாணத்துக்கு பொண்ணு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இதை யாருங்க கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியமும் கேட்குறாங்க. அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே கூப்பிட்டு தான், அதுவும் பாண்டியன் ஸ்டோர்ஸ்னால் குன்னக்குடியிலேயே பெரிய கடை, அந்த கடை முதலாளியோட பையன்தான் இந்த இவருக்கு சீக்கிரமாக ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ள ஒரு நல்ல பொண்ணு, அதுவும் கல்யாணம் ஆகி விவாகரத்தாகி இருந்த பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏம்மா வேணும்னா உங்கள் பொண்ணு பெரிய பொண்ணுக்கு வேணா பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாக்கியமும் ஆ என் புள்ள பெரிய பிள்ளையோட புருஷன்தான் இவரே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியமும் சொல்கிறாங்க. உடனே அதிர்ச்சியாகிறாரு அங்கே புரோக்கரு. அப்படியாம்மா, சரி சரி நான் அது வேறு இடத்துல பார்த்துக்கிறேன், முதல்ல உங்களோட சின்ன பொண்ணுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியம், நீ ஒன்றும் சின்ன பொண்ணுக்கு மாப்பிள்ளை காமிக்க வேண்டாம், பெரிய பொண்ணுக்கும் மாப்பிள்ளை காமிக்க வேண்டாம், முதல்ல இடத்த காலி பண்ணியா, எங்கேயாவது எங்கள் மாப்பிள்ளை சரவணனுக்கு பொண்ணு பார்த்து அவங்கக்கிட்ட காமிச்ச அதுக்கப்புறம் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். என் புள்ள மயிலை மறுபடியும் அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு நான் வாழ வைக்கத்தான் போகிறேன். அவங்க என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்களாமா, என் பிள்ளைய அடியோட விவாகரத்தும் பண்ணி இப்போ துரத்தி விட்டுட்டு இப்போ திரும்பவும் இப்படி கல்யாணம் அது இதுன்னு சொல்லி பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறாங்களா? கொஞ்சம் கூட அவங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? என்னடி மயில், உன் புருஷன் சரவணனுக்கு உன் மேலே கொஞ்சம் கூட ஒரு சந்தோஷம் ஒரு அபிப்பிராயம்னு எதுவுமே உன் மேலே கிடையாதா? எப்படி இதுக்கெல்லாம் ஒத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாகியம் திட்ட உடனே மயிலும், அம்மா அதை எல்லாத்தையும் தான் நீ பொய் பொய் மேலே பொய் சொல்லி கெடுத்து என் வாழ்க்கையவே சின்ன பின்ன ஆக்கிட்டே இல்லவா, இப்போ சந்தோஷமா போமா அப்படின்னு அங்கே மயிலும் சண்டை போட்டு அழுதுட்டு உள்ளே போகும் பொழுது திடீர்னு புரோக்கருக்கு ஒரு ஃபோன் வருது. அவரும் அட்டன் பண்ணி பேச ஆப்போசிட் சைடில் பேசுகிறது கோமதி தான். என்னங்க புரோக்கரே, நீங்கள் நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போன ராசியோ என்னமோ, சீக்கிரமாகவே என் பையனுக்கு பொண்ணு அமைஞ்சிருச்சு. எங்கள் பக்கத்து ஊர் தான், என் சொந்தக்கார பொண்ணு தான், தூரத்து சொந்தம். என் அண்ணங்க முத்துவேலு சக்திவேலன் தான் கூட்டிகிட்டு வந்து என் வீட்டில் இப்போ எல்லாம் சம்மதமானு சொல்லி கேட்டு உறுதி பண்ணிட்டு போனாங்க. அதனால தான் இனிமேல் நீங்கள் பார்க்க வேண்டாம்னு சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே புரோக்கரோ, சரிங்கம்மா நான் ஃபோனை வச்சிட்றேன் அப்படின்னு வச்சுட்டு, என்னம்மா பாக்கியம், நீ வேணும்னா இப்போ உன் மாப்பிள்ளை சரவணனோட ஃபோட்டோவை கிழிச்சு வீசி ஆர்ப்பாட்டம் பண்ணி அவருக்கு பொண்ணு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலாம். ஆனால் அங்கே பொண்ணெல்லாம் பார்த்து எல்லாமே முடிவாகி கல்யாணத்துக்கு நாளும் குறிச்சிட்டாங்களாம். அது முத்துவேல் சக்திவேல்னு பெரிய ஆளுங்க இருக்காங்கல்ல, அதுதான் உங்களோட சம்மந்தியம்மா கோமதியோட அண்ணங்க, அவங்க மூலியமாக பார்த்து முடிச்ச பொண்ணாமா அந்த பொண்ணு, நல்லா வசதியான பொண்ணாமா. அதனால தான் இனிமேல் நீங்கள் பொண்ணுக்கு என் பையனுக்கு பார்க்க வேண்டாம்னு சொல்லி அந்த அம்மா கோமதி அம்மா தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு புரோக்கரோ. உடனே பாக்கியமும்
இதை விடக்கூடாது, அவங்க என்னதான் நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கைனா என்ன எரிஞ்சா கிடக்குது அப்படின்னு தன்னோட தலைமுடியை வாரி முடிச்சுக்கிட்டு நேராக முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்கு முன்னாடியும் பாண்டியன் வீட்டுக்கு முன்னாடியும் போய் கத்துறாங்க பாக்கியம். யோ பெரிய மனுஷங்களா, வீட்டில் இருக்கிறீங்களா இல்லையா, முதல்ல வெளியில் வாங்கியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலையும் சக்திவேலையும் கேட்க உடனே முத்துவேல் சக்திவேல் வெளியில் ரெண்டு பேருமே வந்துட்டு, என்னம்மா என்ன இங்கே வந்து என் வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு தேவையில்லாமல் ரொம்ப பெரிய சத்தம் போட்டுட்ருக்க அப்படின்னு முத்துவேல் கேட்குறாரு. பின்ன சத்தம் போடாமல் என்ன பண்ணுவாங்களா, என் மாப்பிள்ளைக்கு என்னமோ நீங்கள் பொண்ணு பார்த்து முடிவு பண்ணி வச்சுருக்கீங்களாமா அப்படின்னு கேட்க உடனே உள்ளேருந்து வெளியில் வர்ற சரவணன், யார் யாருக்கு மாப்பிள்ளை, ஆமாம் இவங்க பார்த்து எனக்கு பொண்ணு உறுதி பண்ணி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் சொல்கிறாரு. உடனே பாக்கியம், ச்சே என்ன மனுஷனையே, என் புள்ள உன்னைய நினச்சி நினச்சி அங்கே உருகிட்டே கிடக்குறா சோறு தண்ணி இல்லாமல். ஆனால் நீ விவாகரத்து கிடைச்ச கையோட மறுபடியும் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு எப்படி தான் உனக்கெல்லாம் மனசு வருது அப்படின்னு சொல்லிட்டு சரவணனையும் கேட்க உடனே கோமதி, இதை பாரு ரோடாச்சேன்னு பார்க்குறேன், இல்லைன்னா ஓங்கி பலார்னு அரைச்சிடுவேன், முதல்ல இங்கிருந்து போ, உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம், என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவேன் ரெண்டு கல்யாணம் பண்ணுவேன், அவனுக்கு இனிமேல் எந்த சம்மந்தமும் உங்கள் பொண்ணு மயில் கூட கிடையாதுன்னு சொல்லி கோர்ட்டில் தான் கொடுத்துட்டாங்கல்ல, போங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு,
கோமதி, அவசரத்தில் நீ என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் பேச வேண்டாம் கோமதி, கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிற்கிறாரு. உடனே இதை பாருங்கம்மா, உங்கள் பொண்ணு மயிலுக்கும் எங்கள் புள்ள சரவணனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நாங்கள் இன்னொருத்தரோட பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் சொல்கிறாரு. அதே சமயம் முத்துவேல் வந்துட்டு, இதை பாரு பாண்டியா, அதெல்லாம் இந்த அம்மா கிட்ட நீங்கள் சொல்லணும்னு என்ன இருக்குது, முதல்ல இந்த அம்மாவுக்கும் உங்களுக்கும் ஒன்றும் சம்மந்தமே கிடையாது, போக சொல்லுங்க அப்படின்னு சொல்ல உடனே மாணிக்கமும் பக்கத்தில் வந்துட்டு ரொம்ப தான் பேசுகிறாரு. என்ன முத்துவேலு, பார்த்தா தான் ஆள் பெரிய மனுஷன் போல், உண்மையிலேயே ஒருத்தவங்க பிள்ளைய கட்டி கொடுத்த வீட்டுக்கு இன்னொருத்தர் பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு கேட்கும் பொழுது ஓங்கி பல்லார்னு அறையிறாரு மாணிக்கத்தை முத்துவேல். யோ, முதல்ல உன் பொண்டாட்டியை வாயை மூடிட்டு கூட்டிகிட்டு போயா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சரவணன் சொல்கிறாரு, இதை பாருங்க, எனக்கு இப்போ வரைக்கும் மனசுக்குள்ள குழப்பமாக தான் இருந்துச்சு, நம்ம இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணலாமா இல்லை வேண்டாமா, காலம் முழுக்க இப்படியே தனிமையிலேயே இருந்துடலான்னு கூட யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ உங்களுக்காகவே நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறேன். என்னம்மா நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல, அந்த பொண்ணுக்கும் எனக்கும் சீக்கிரமாக எவ்வளவு சீக்கிரமாக அடுத்த முகூர்த்தத்துலேயே கல்யாணத்தை முடிக்க முடியுமோ முடிங்கம்மா, அப்போ தான் நாங்கள் ஒன்றும் இழிச்ச வாயங்க கிடையாதுன்னு சொல்லி இவங்க எல்லாருக்குமே செருப்படி கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சரவணன் சொல்கிறாரு. பாக்கியம் இங்கே வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிற கேப்பில் சுடர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க பாக்கியத்துக்கிட்ட, அம்மா அக்கா உள்ள ரூம்குள்ளே போனவ கதவை திறக்க மாட்டேங்கிறாமா, என்ன தட்டு தட்டினாலும் திறக்கவே மாட்டேங்கிறாமா, ஜன்னல் வழியாக திறந்து பார்த்தா அவள் ஒரு சேலையை எடுத்து ஃபேனில் சுற்றி சாகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சீக்கிரம் வாங்கம்மா அப்படின்னு சொல்ல உடனே அங்கே பாக்கியமோ, இருங்கயா இருங்க, என் புள்ள மட்டும் செத்து போகட்டும், அதுக்கப்புறம் அவளோட சாவுக்கு காரணம் நீங்கள் தான்னு சொல்லி உள்ள ஜெயிலில் தூக்கி போட்டு வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு பண்ணுறேன் அப்படின்னு கண்ணீர் வடிச்சிட்டே போகிறாங்க. உடனே அங்கே சரவணன் கோமதி எல்லாருமே சொல்கிறாங்க, உன் புள்ள உன்னையாட்ட தானே இருப்பா, அவளும் ஏதாவது ஏமாத்துறதுக்காக அப்படி பண்ணிட்டு இருப்பா, போ போ, இனிமேலெல்லாம் இந்த ஏமாத்து வேலையை நம்புறதுக்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது, இழிச்ச வாயங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதியும் சொல்கிறாங்க. உடனே அங்கே வீட்டுக்கு போய் பார்க்க அங்கே எப்படியோ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கதவை தட்டி அப்படியே அப்படியே பல்ஸ் எல்லாம் கம்மியான நிலைமையில் இருக்கிற தங்க மயிலுவை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ பாக்கியமும், மயிலு அழாத மயிலு, என்னை மன்னிச்சிரு மயிலு, உன்னோட வாழ்க்கையை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க. உடனே சுடரும், அம்மா ஏம்மா பாரு, அக்காவோட இந்த நிலைமைக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாக்கியத்தை பிடிச்சு அடிக்கிறாங்க மாணிக்கமும் மயிலோட தங்கச்சி சுடரும். உடனே அங்கே உள்ளே போகிறப்ப டாக்டர் சொல்கிறாங்க, போலீஸ் எல்லாம் வந்தால் தான் நாங்கள் எதையுமே ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு.
சூசைட் அட்டம்ப்ட்மா,
அதுக்குள்ளே சம்பவத்தை கேள்விப்பட்டு இன்ஸ்பெக்டரும் வந்துடுறாங்க. என்கொயரி பண்ணுறாங்க. மயிலுக்கிட்ட அப்படியே திக்கி திணறி உங்களோட யாராவது வற்புறுத்துனாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது நேராக பாகியத்தை கை காமிச்சிடுறாங்க தங்கமயிலு. என்னோட சாவுக்கு காரணம் எங்கள் அம்மா தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லிட உடனே பாக்கியம் அதிர்ச்சியாகி நானாடி அப்படின்னு கேட்க ஆமான்னு சொல்லி தலையாட்டுறாங்க மயிலு.